ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்திய vodafoneidea, airtel, jio நிறுவனங்கள். நாடு முழுவதும் செல்போன் கட்டணத்தை 12 முதல் 25% வரை உயர்த்தி jio அதிர்ச்சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி 155ஆக இருந்த மாதாந்திர கட்டணத்தை 189ஆகவும், 28 நாட்களுக்கு 299, 2 ஜிபி டேட்டா என்ற மாதாந்திர கட்டணம் 349ஆகவும், 399 என்ற மாதாந்திர கட்டணம் 449ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஜியோவின் வரம்பற்ற 5G திட்டம் ஜூலை 3ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து வகை ரீசார்ஜ் கட்டணங்களையும் ஜூலை 3 முதல் உயர்த்துவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்துள்ளது. ஏர்டெல் 11 முதல் 21% கட்டணத்தை உயர்த்தியுள்ளது. 179ஆக இருந்த மாதாந்திர கட்டணம் 199ஆகவும், 84 நாட்களுக்கு 455ஆக இருந்த கட்டணம் 509ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. 1 ஜிபி 265 பிளான் 299ஆகவும், 1.5 ஜிபி டேட்டா பிளான் 479, 579ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் vodafoneidea நிறுவனமும் ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு ரீசார்ஜ் கட்டணங்களை 11% முதல் 24% வரை உயர்த்தியுள்ளது. ப்ரீபெய்டில் 28 நாட்கள் வேலிடிட்டி நாள்தோறும் 1.5 ஜிபி டேட்டா ரீசார்ஜின் விலை 299இலிருந்து 349ஆக உயர்த்தியுள்ளது. 365 நாட்கள் வேலிடிட்டிக்கான ரீசார்ஜ் விலை 2899இலிருந்து 3499ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இக்கட்டண உயர்வு ஜூலை 4ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.